அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. ஒருத்தன் வாழ்க்கையை வெறுத்து தற்கொலை பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு குப்பைத்தொட்டி பக்கத்துல போய் உட்காந்து பயங்கரமா யோசிச்சுட்டு இருந்தானா. அந்த குப்பைத்தொட்டியை உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்தானா. அந்த வழியா ஒரு ஆள் வந்தாராம். அவரு அந்த குப்பைத்தொட்டில இருந்து தனக்கு தேவையான அட்டைப்பெட்டிகளை பொறுக்கிக்கிட்டு போனாராம். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருத்தவங்க வந்தாங்களாம். அதுல இருக்கிற கண்ணாடி பாட்டில்களை பொறுக்கிட்டு போனாங்களாம். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருத்தவங்க வந்தாங்களாம். அவங்க அவங்களுக்கு தேவையான பிளாஸ்டிக் பொருட்களை பொறுக்கிட்டு போனாங்களாம். அந்த வழியா ஒரு நாய் வந்ததாம். அது அதுக்கு தேவையான உணவுகளை எடுத்து சாப்பிட்டுட்டு போச்சாம். அந்த வழியா ஒரு பசுமாடும் வந்ததாம். அந்த பசுமாடு தனக்கு தேவையான எச்சில் இலைகளை பொறுக்கி சாப்பிட்டுட்டு போனதாம். இப்படி அது ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு தேவைக்கு பயன்படும் பொழுது ஒரு குப்பை தொட்டியே இவ்வளவு நமக்காக பயன்படுதே, நாம ஏன் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தற்கொலை முயற்சியை விட்டுட்டானாம். பெரிய யானையா இருந்தா அது பசிக்கு பெரிய எரு கரும்பு காடே தேவைப்படுது. ஒரு எறும்பா இருந்தா கரும்பு சக்க போதுமானதா இருக்கும். நம்ம வாழ்க்கையில சக்க கிடைக்கும் பொழுது எறும்பா வாழ்வோம், பெரிய காடு கிடைக்கும் பொழுது யானையாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.